நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை செய்ய நாம் அனைவரும் கூட உடன்படுவோமாக நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் ரோமர் பதினாறாம் அதிகாரம் கெங்கிரேயா ஊர் சபைக்கு உரிய காரியாகிய நம்முடைய சகோதரி பேப்பேயாலை நீங்கள் கர்த்தருக்குள் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றுபடி ஏற்றுக்கொண்டு எந்த காரியத்தில் உங்கள் உதவி அவளுக்கு தேவையா இருக்கிறதோ அதிலே நீங்கள் அவளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஒப்புவிக்கிறேன் எனக்கும் கூட ஆதரவா இருந்தவள் கிறிஸ்து ஏஸ்துவுக்குள் என் உடன் வேலையாட்களாகிய ஆகிய பிரிஸ்கில்லாலையும் ஆக்கில்லாவையும் வாழ்த்துங்கள் அவர்கள் என் பிராணனுக்காக தங்கள் கழுத்தை கொடுத்தவர்கள் அவர்களை பற்றி நான் உண்டான எல்லாரும் நன்றி அறிதல் உள்ளவர்களா இருக்கிறார்கள் அவர்களுடைய சபையையும் வாழ்த்துங்கள் அகாயாவிலே கிறிஸ்துவுக்கு முதற் பாலகனாகிய என் பிரியமான எப்பனத்தை வாழ்த்துங்கள் எங்களுக்காக மிகவும் பிரயாசப்பட்ட மரியாலை வாழ்த்துங்கள் அப்போஸ்தலருக்குள் பெயர் பெற்றவர்களும் எனக்கு முந்தி கிறிஸ்துக்குள்ளானவர்களும் என் இனத்தாரும் என்னுடனே கூட காவலில் கட்டுண்டவர்களுமாய் இருக்கிற வாழ்த்துங்கள் கர்த்தருக்குள் எனக்கு பிரியமான அம்பிலியாவை வாழ்த்துங்கள் கிறிஸ்துவுக்குள் நம்மோடே உடன் வேலையாகிய குர்பானையும் என் பிரியமான வாழ்த்துங்கள் கிறிஸ்துவுக்குள் உத்தமனாகிய அப்பிள்ளையே வாழ்த்துங்கள் அரிஸ்தோ பூவின் வீட்டாரையும் வாழ்த்துங்கள் என் இனத்தானாகிய யூரோதியனை வாழ்த்துங்கள் நர்கீசுவின் வீட்டாரில் கர்த்தருக்குட்பட்டவர்களை வாழ்த்துங்கள் கத்தருக்குள் பிரயாசப்படுகிற திரிபேனாலையும் திரிபோசாலையும் வாழ்த்துங்கள் கத்தருக்குள் மிகவும் பிரயாசப்பட்ட பிரியமான பெர்சியாலை வாழ்த்துங்கள் கத்தருக்குள் தெரிந்து கொள்ளப்பட்ட எனக்கும் தாயாகிய அவனுடைய தாயையும் வாழ்த்துங்கள் ஆசி கருத்துவையும் பிளேகோனையும் ஹெர்மாவையும் பத்திரோபாவையும் ஹெர்மேயையும் அவர்களோடு இருக்கிற சகோதரரையும் வாழ்த்துங்கள் பிலோலோகையும் யூலியாலையும் நேராயையும் அவனுடைய சகோதரியையும் ஒலிபாவையும் அவர்களோடு இருக்கிற பர்சுத்தவான்கள் எல்லாரையும் வாழ்த்துங்கள் ஒருவரையொருவர் பரிசுத்த முத்தத்தோடு வாழ்த்துங்கள் கிறிஸ்துவின் சபையார் உங்களை வாழ்த்துகிறார்கள் அன்றியும் சகோதரரே நீங்கள் கற்றுக்கொண்ட உபதேசத்திற்கு விரோதமாய் பிரிவினைகளையும் இடரல்களையும் உண்டாக்குகிறவர்களை குறித்து இருந்து அவர்களை விட்டு விலக வேண்டும் என்று உங்களுக்கு புத்தி சொல்கிறேன் அப்படிப்பட்டவர்கள் நம்முடைய கர்த்தராகி இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்யாமல் தங்கள் வயிற்றுக்கே ஊழியம் செய்து நய வசனிப்பினாலும் இச்சக பேச்சினாலும் இல்லாதவர்களுடைய இருதயங்களை வஞ்சிக்கிறவர்களாய் இருக்கிறார்கள் உங்கள் கீழ்ப்படிதல் யாவருக்கும் தெரிய வந்திருக்கிறது ஆகையால் உங்களை குறித்து சந்தோஷப்படுகிறேன் ஆனாலும் நீங்கள் நன்மைக்கு ஞானிகளும் தீமைக்கு பேதைகளுமாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவார் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை உங்களுடனே கூட இருப்பதாக ஆமேன் என் உடன் வேலை ஆட்களாகிய தீமோத்தேயும் என் இனத்தாராகிய லூகியும் யாசோனும் சோசி பார்த்தாரும் உங்களை வாழ்த்துகிறார்கள் இந்த நிருபத்தை எழுதின தெத்தியு ஆகிய நான் கர்த்தருக்குள் உங்களை வாழ்த்துகிறேன் என்னையும் சபை அனைத்தையும் உபசரித்து வருகிற காயு உங்களை வாழ்த்துகிறார்கள் நம்முடைய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக ஆமேன் ஆதி காலம் முதல் அடக்கமாயிருந்து இப்பொழுது தீர்க்க தரிசன ஆகமங்களினாலே அநாதி தேவனுடைய காட்டளையின்படி வெளிரங்கமாக்கப்பட்டதும் சகல ஜாதிகளும் விசுவாசத்திற்கு கீழ்படியும் படிக்கு அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டதுமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவைப் பற்றிய என் சுவிசேஷத்தின்படியே உங்களை சிரவப்படுத்த வல்லவரும் தாம் ஒருவரே தேவனுக்கு இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக ஆமேன் இந்த வசனங்களை கேட்டுக்கொண்டிருந்தவங்கள் உங்கள் அனைவரையும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஆசிர்வதிப்பாராக ரோமர் நிறைவடைந்தது இதுவரைக்கும் நம்மை வழிநடத்தி வந்த நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு நன்றிகளும் ஸ்தோத்திரங்களும்